ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம ஊரில் கம்பத்தில் வந்து கண்காட்சி போட்டிருக்காங்கங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். வாங்க கண்காட்சி பார்க்கலாம். இங்கே பாருங்க, இது ஏற்கனவே ஒரு வாட்டி போட்டிருந்தாங்க. இப்போ வந்து டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்காங்க. உள்ளே வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. யானை, ஏ கீர்த்தனி, யானை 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 யானை, சிங்கம், அப்புறம் வந்து வரி குதிரை. நல்லா இருக்குல்ல வம்சி? வம்சி ஏமா அஞ்சிட்டியா? பயப்படுறா எங்க வம்சி இதெல்லாம் பார்த்துட்டு. பூரா என்னடா சிங்கமா விலங்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு
போகுதுங்க.
இங்க பாருங்க,
அங்கெல்லாம் போறாங்க.
இங்க இருங்க, செமையா இருக்காரு. ஏ இங்க ஒரு ஹாய் சொல்லுங்க. இங்க ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஏய் ஏய் தொடுறா தொடுறா, வீடியோ எடுக்கிறேன். தொடு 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 தொடுறா, வீடியோ எடுக்கிறேன். பயப்படுறியா? தொடுறா, பயமா இருக்கா? வம்சி இது ஆத்துமா பயப்படுறா, இது என்னமோ விலங்கா இருக்கு அப்படின்னு. வரி குதிரை, சி குதிரை. அதுக்கப்புறம் பரவாயில்ல, இந்த வாட்டி நல்லா போட்டிருக்காங்க கம்பத்துல. நாங்க கூட நல்லா இருக்காதுன்னு நினைச்சோம், ஆனா பரவாயில்ல, இந்த வாட்டி சூப்பரா போட்டிருக்காங்க. கங்கார் குட்டி, ஏய் தானியா கங்கார் குட்டி. இங்க கிளி நல்லா இருக்கு, எல்லாமே சூப்பரா இருக்கு. டைனோசர், குறவன் குரத்தி சிலை. நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
இது வந்து இது காண்டாமிருகம் வச்சு இது ஐயோ வாய்க்குள்ளேயே வர மாட்டுதுங்க. ஏலியன். போஸ் கொடு. ஏ போஸ் கொடு. கிளி கிளி ஆத்துமா கிளியா? அது என்னவோ வெறுக்கு வெறுக்குன்னு பாக்குது. போஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் போஸ் கொடுத்துட்டு. என்னதுடா இது? நல்லா இருக்கா? இது காண்டாமிருகா காண்டாமிருகா காண்டாமிருகம். நீர் யானைவா? நீர் யானை. நீர் யானை நீர் யானை. டைனோசரு டைனோசரு டானியா டைனோசர். இது பாரு, சூப்பரா செஞ்சிருக்காங்க பாரு. கொடுக்குற ஹாய் சொல்லுங்க. ஹாய். இங்க இரு, பரவன் கொரத்தி சிலை. என்ன அது கால் தடவி விடுறீங்களாக்கே? உண்மையிலே சூப்பரா இருக்குங்க. இந்த வாட்டி தான் இப்படி போட்டிருக்காங்க இந்த விலங்குகள்லாம். நானும் இத்தனை வருஷம் கம்பத்துல இருக்கேன், இந்த மாதிரி எல்லாம் போட்டதே கிடையாது. பரவாயில்ல, குழந்தைகளுக்கு வந்து நல்லா விளையாடுறதுக்கு நல்லா செம்மையா போட்டிருக்காங்க. பார்க்கவே அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. குழந்தைகள்லாம் நல்லா ஆர்வமா பாக்குறாங்க. பரவாயில்ல.
எப்பயுமே வந்து ராட்டம் தான் போடுவாங்க. ஆனால் இந்த வாட்டி வந்து நிறைய போட்டிருக்காங்க. பரவாயில்ல, சூப்பராக இருக்கு. போன வாட்டி தாஜ்மஹால் போட்டிருந்தாங்கல்ல, அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து நான் ஒரு வாட்டி வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். இந்த இது அது வந்து ரொம்ப போட்டிருந்தாங்க. இந்த வாட்டி என்னமோ கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்காங்க. பாருங்க, பார்க்கவே அழகா இருக்கு பாருங்க. நம்ம இதில் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தா நம்ம அது பக்கத்துலேயே நிற்கிற மாதிரியே இருக்கும். பரவாயில்ல, நல்ல செட்டிங் பண்ணியிருக்காங்க. குழந்தைகளுக்கு ஒன் டைம் வந்து சுற்றி காமிக்கலாம். மகால் தான் போன வாட்டி போட்டிருந்தாங்க. இந்த வாட்டி இதை வந்து கண்காட்சியாக போட்டுட்டாங்க இந்த தாஜ்மஹாலை. இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டு நல்லா இருக்கு. நம்ம அப்துல் கலாம் தாத்தா வரதான் மறக்கவே முடியாது. வேற கிறிஸ்மஸ் தாத்தா. கூட்டம் பயங்கரமாக அள்ளுதுங்க பார்க்கறதுக்கு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேறயா, அதனால கூட்டம் அள்ளுது. உள்ள ராட்டினம்லாம் போட்டிருக்காங்க குழந்தைகளுக்கு விளையாட. இங்க பாருங்க, செம்மையா இருக்கு. கடையெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த வாட்டி கம்மி தான், கொஞ்சம் கம்மி தான். பிள்ளைகளுக்கு பலூனு, ராட்டினம். எங்க பாப்பா அவங்க ராட்டினம் ஏறி இருக்காங்க. இங்க பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இங்க பாருங்க, சுத்திட்டு இருக்காங்க பாருங்க. எல்லா பக்கமும் ராட்டினம் சுத்துது பாருங்க. ஐயோ பாவத்தை இங்க பாருங்க, தலைகளா போடுறாங்க. நாங்களா போனோம்னா தெரிச்சு ஓடி வந்துருவா. இங்க பாருங்க, ஐயோ அப்பா, எல்லாம் பயத்துல இறங்க போறாங்க. ஒன்லி தலைகளா மட்டும்தான் போடுறாங்க. இங்க பாருங்க, தலையெல்லாம் தொங்குது. பஞ்சு மிட்டாய் கடை, உள்ள எல்லாம் வந்து வளையல், பாசி
பொருட்காட்சிக்கு வருகை தந்திருக்கும் பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு.
எல்லா கடையும் போட்டிருக்காங்க. பாருங்க,
நாளை 26/8/2024 திங்கட்கிழமையுடன் பொருட்காட்சி நிறைவுக்கு வருகிறது.
இங்க பாருங்க,
மேலும் ஒரு முக்கிய அறிவிப்பு. கூட்டம் அதிகமாக இருப்பதால் பொதுமக்கள் தங்கள் குழந்தைகளையும் உடைமைகளையும்
உள்ள வந்து நம்மளுக்கு விளையாடுற ஐட்டம்ஸ்லாம் நிறைய போட்டிருக்காங்க.
கவனமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பாட்டு போட்டனால பாப்பானால வந்து இது பண்ண முடியலை, சரியா வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியலை. பாருங்க, பயங்கரமாக கூட்டம் இப்போதாங்க வருது, பயங்கரமாக வருது. நாங்கள் இதெல்லாம் போயிட்டு வந்தோம், இந்த இதெல்லாம் போயிட்டு வந்தோம். ட்ரெஸ்ஸு கடை, இங்கே வந்து ஊறுகாய் கடையெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. ஊறுகாய் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க பாருங்க.
சும்மா வீடியோ. மாங்காய் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், என்னென்னமோ ஊறுகாய், பச்சை மிளகா ஊறுகாய் கூட இருக்குது பாருங்க. எல்லா ஊறுகாவும் இருக்குது. இங்க பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே வந்து குழந்தைகளுக்கு வந்து விளையாடுற ஐட்டம்ஸ்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. விளையாடுற ஐட்டம்ஸ்லாம் போட்டிருக்காங்க. இங்கே குழந்தைகளுக்கு ராட்டினம், நம்ம வீரவாண்டியில் போட்ட மாதிரி தான். ஆனால் வீரபாண்டி அளவுக்கு இல்லை, ஏதோ அழகாக போட்டிருக்காங்க ராட்டினம் எல்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஊருக்கு போயிட்டு இன்னும் வீட்டுக்கு கூட போகலைங்க. வந்தோடனே எக்ஸிபிஷன் போயிட்டோம். ஊர்லேருந்து இன்னைக்கு தான் வந்தோங்க. 4 நாள் ஆச்சு ஊருக்கு போய். நல்லபடியாக திருவிழாலாம் முடிஞ்சிச்சு. போயிட்டு எக்ஸிபிஷன் போயிட்டு அப்படியே இப்போ வந்து பானிபூரி சாப்பிட்லான்னு வந்திருக்கோம். நானும் என் கொழுந்தனார் கொழுந்தனார் பொண்டாட்டி எல்லாரும். நாங்கள் எல்லாம் குழந்தையெல்லாம் சேர்ந்து சாப்பிட வந்திருக்கோம். பானிபூரி பானிபூரி வாங்குங்க. பானிபூரி சாப்பிடக்காண்டி வந்திருக்கோம். எல்லாம் ரெடியாக உட்காந்துருக்காங்க பானிபூரிக்காண்டி. அங்கே வாங்கிட்டு இருக்காங்க பாருங்க, அதான் போட்டுட்டு இருக்காங்க பானிபூரி. அதனால வந்து நம்ம இங்கே உட்காந்துருக்கோம். செம்மையாக சாப்பிட போகிறோம். கோவில் கும்பிடுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக டயர்ட் ஆயிடுச்சு உடம்பு, பயங்கர டயர்டாக இருக்குது. வேலை வேலை, சரி ரிலாக்ஸ் பண்ணலான்னு தான் வந்தோம். அண்ணா வந்து பானிபூரி போட்டுட்ருக்காரு நம்மளுக்கு. அங்கே ஒரு அண்ணா சிக்கன் ரைஸ் போட்டுட்ருக்காரு பாருங்க. கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு இருக்காரு. நம்மளுக்கு பானிபூரி ரெடி ஆகிட்டு இருக்கு. நல்லா குழம்புலாம் ஊற்றி அண்ணா ரெடி பண்ணிட்டு இருக்காரு. சிக்கன் ரைஸை பார்த்தா ஆசையாக தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி தான் நான்வெஜ் சாப்பிட்ருக்கோம், அதனால சாப்பிடல. இங்கே பாருங்க, காளான் வந்துருச்சு. காளானுக்கு சாஸ் ஊற்றி சாப்பிட்றவே இவனாத்தே இருப்பான். காளானுக்கு சாஸ் ஊற்றி சாப்பிட்றியான் பாருங்க. ஏலே, காளானுக்கு போய் சாஸா ஊற்றி சாப்பிடுவாங்க, கொடூரம் பண்றியான். காளானுக்கு சாசாடா ஊற்றி சாப்பிட போற? சீ,
காரம் கம்மியா போடுங்க.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
கூட எப்படி ஒன்னா கொண்டு போ, போ மேல கொண்டு போ.
வம்சி வம்சி வம்சி, இங்க பேடவா காளானே, பேடவா.
அங்க போய் உட்காந்துக்கிறேன்ப்பா, இடைஞ்சலா இருக்கு.
வேணாமா, வேணும்னு சொல்லுது, வேணாமா. டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு. என்னன்னு தெரியல, அமைதியா உட்காந்துருக்கா. நல்லா இருக்கா பாபா காளானே? ம், நல்லா இருக்கா. இன்னைக்கு வீட்டில் நான்வெஜ் சாப்பிட்டனால அங்கேயும் காரமாக சாப்பிட்டோமா, சரி கொஞ்சம் மட்டும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். ரோஸ் மில்க் சாப்பிட வந்தோம். இந்த டம்ளர் எவ்வளோங்கக்கா? 40 ரூபா. 40 ரூபா. நல்லா ஃபுல்லாக குடிக்க போகிறோம். நல்லா பெருசாக பெரிய கிளாஸில் கொடுப்பாங்க. ஒரு டம்ளர் குடிச்சா அப்படியே ஃபுல்லப்பாக இருக்கும். இந்த ஒரு டம்ளர் 40 ரூபா ரோஸ் மில்க்கு. இப்போ புதுசாக இது ஓப்பன் ஆயிருக்குங்க இந்த கடை. என்ன இது, வில்லேஜ் மில்கா? வில்லேஜ் மில்க்குன்னு. இங்கே இருங்க, நல்லா சாப்பிட்டு போக போகிறோம். ஒரு கிளாஸ் எவ்வளோ பெரிய கிளாஸ் பாருங்க, எவ்வளோ பெரிய கிளாஸ்ன்னு பாருங்க. 40 ரூபா.
என் பிள்ளை வாங்கிருச்சு ரோஸ் மில்க். ஏ கிளாஸை கீழே போட்டுறாதீங்க. இங்கே பாருங்க, கிளாஸை கீழே போட்டுறாதீங்கம்மா. உரப்பா சாப்பிட்டு கொஞ்சம் ஜூஸ் குடிக்கலாம்னு வந்தோம். இதுமா இது பாபா, இது எனக்கு, இது அவருக்கு. ரோஸ் மில்க்கு இங்கே இருங்க.
சூப்பரா இருக்குப்பா.
எங்கள் பாப்பாவுக்கு என்னது ஐஸ்கிரீமு. இந்த பெரிய பாப்பாவுக்கு, இது எனக்கு. இந்த டம்ளரில் ஜூஸ், இந்த டம்ளரில் நம்மளுக்கு. பாப்பா அவங்களாம் குடிக்கிறாங்க ஜூஸ். நல்லா இருக்கா பாப்பா? அடிச்சு நொறுக்கிட்டாரு. குடிமா, கிளாஸை கீழே போட்டுறாத.
குடு.
இங்கே பாருங்க, முக்கால் கிளாஸ் காலி பண்ணியாச்சு. டேஸ்ட் செம்மையா இருக்கு.
நான் கொடுத்துட்டேன், நான் கொடுத்துட்டேன்,
முக்கால் கிளாஸ் காலி பண்ணியாச்சு.
நான் கொடுத்துட்டேன்.
செம்ம டேஸ்டா இருக்கு. காரம் சாப்பிட்டதுக்கு குளு குளுன்னு இருக்கு வயிற்று. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக கோவில் கும்பிடுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. என் வீட்டுக்கார் பாருங்க, என் பாப்பாவுக்கு வந்து ஏதோ செஞ்சிட்டு இருக்காரு.
அப்படியே ஃபுல்லா காய் சேர்த்து விடுங்கப்பா. ஃபுல் காயும் சேர்த்து விடுங்க.
என்னவா செய்றீங்க?
போயிட்டு அந்த 3 நாள் அணு இதில் வந்து என்ன விளக்கெண்ணெய் வச்சு விட்டோம்னா சூடெல்லாம் குறைஞ்சிரும்.
இப்படி இப்படி ஃபுல்லாத்தையும் சேர்த்து விடுங்க. கொடுங்க.
ஹீட் ஆயிடுச்சு எல்லாருக்குமே உடம்பு.
அதனால ஆமாம்.
வெயில் அலைஞ்சது செஞ்சது சரியான வேலைங்க. இடுப்பெல்லாம் வலிக்குது.
தூக்கு தூக்கு தூக்கு.
3 நாளாக சரியான வேலை, முடியலை. எப்போ கும்பாபிஷேகம் வந்ததும்
நீ காலை
போப்பா இப்படி அதுக்கு நான் அழைச்சே போடுவேன்.
போதும், அலைஞ்சதும் போதும்னு இருக்குது. எப்படியோ இப்போ தாங்க வீட்டுக்கு வந்தோம். இங்கே பாருங்கள், பொட்டணம் கட்டி வச்சிருக்கேன் ஊருக்கு போயிட்டு வந்துட்டு. இதை என்னைக்கு துவைக்க பாருங்க, எத்தனை பேக்கு.
உள்ள வைக்கக்கூடாது பாப்பா, போ.
கொஞ்சம் அழுக்கு துணி, கொஞ்சம் துவைச்ச துணி இருக்குது.
ரொம்ப
நாளைக்கு எல்லாம் எடுத்து துவைக்கணும். இதுதான் பெரிய வேலை. இதை துவைச்சிட்டேன்னா கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கும்.
ஆ
இன்னொன்று, நம்ம ஊரில் ஏதோ சிறுத்தை புலியெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு புறணியெல்லாம் கலப்புறாங்க. அது ஒரு பக்கம்
பொருளில் உண்மைதான் கோம்ப பக்கத்துல தான்.
கோம்பை பக்கத்தில் வந்திருக்கான். அது பிள்ளைகளெல்லாம் வெளியே விடக்கூடாது. நம்மளுக்கு எந்த நேரம் அது வாட்டி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது?
அது வயசா வந்துடுது.
ஏதோ நியூஸில் நேற்று போட்டுட்டு இருந்தாங்களாம். நாங்கள் நேற்று ஊரில் இருந்தனால எனக்கு தெரியல.
நான் பார்த்துக்கணும்.
இப்போ வந்தோன்னே எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் சொன்னாங்க, இந்த மாதிரி சிறுத்தை வந்திருக்கு, பார்த்துருங்க அப்படின்னு.
பூரா கதவை அடிச்சு படுத்துக்குங்கண்ணா.
என்ன பாபா?
கதவை அடிச்சு படுக்க சொன்னாங்களாங்க.
ஆமாம், பார்த்துருங்க. நீங்களாம் பார்த்து போங்க, பைக்கில் போகிறீங்க,
பார்த்துருங்க பார்த்துருங்கன்னா வர்றது வந்துதான் ஆகும், போகிறது போதே தான் ஆகும்.
சூதானமாக போயிட்டு வாங்க எங்கே போனாலும். சரியா?
சூதானமாக போய் வந்து முன்னாடி வந்துருச்சு. அதை போய் பக்கத்தில் வர வேணாம் போகணும்னு சொல்லி
எனக்கு வந்து அந்த பக்கம் போகிறாரு ஜாஸ்தி, அந்த கொம்பு பக்கம்தான் வசூல் பண்ணுறதுக்கு போவார் பைக்கில்.
நீங்களும் கம்பு எடுத்து அவரே அடிப்பா.
அதனால் பார்த்து போங்க. நைட் நேரம் தான் போவார், அதனால் பார்த்து போங்க.
சரி பார்த்து முன்னாடி பார்த்துட்டேன். அது வந்து நின்றுச்சு. என்ன செய்ய போப்பா.
என் பிள்ளை என்ன கேட்குது, சிறுத்தை புளியை பிடிச்சிட்டாங்க, புளி எப்போ பிடிப்பாங்கன்னு கேட்குறார். சிறுத்தை புளியை பிடிச்சிட்டாங்க, புளி எப்போ பிடிக்கிறதுன்னு கேட்குது. ஐயோ கடவுளே,
அதை புளியை பிடிச்சி வச்சிருக்கேன் வீட்டுக்குள்ள. டெய்லி ரசம் வச்சு குடிக்கிறோம்ல.
ரசம் வச்சு குடிக்க. ஐயோ, ஊர்லேருந்து வந்தாச்சு. 4 நாளாக ஒரே என்ஜாய்மெண்ட்டு தான். நாளைக்கு வந்து ஸ்கூலுக்கு போகணும் அதுதானே?
நாளைக்கு லீவு.
ஆமாம், நாளைக்கு லீவு, திங்கக்கிழமை நாள்.
நாளைக்கு போகல ஸ்கூல்.
எப்படி எவ்வளோ
நாளைக்கு லீவு.
நாள் கழிச்சு உனக்கு லீவ் விடுவாங்க, டெய்லி லீவ் விடுவாங்க.
கோகுலாஷ்டமி அதனால
டெய்லி லீவ் விடுவாங்க இவங்களுக்கு. டெய்லி லீவ் விட்டால் நல்லா தான் இருக்கும்.
அதான் சொல்றாங்க நாலு கழிச்சு லீவுன்னு.
இல்லாமல் சும்மா சொன்னாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஊருக்கு போயிட்டு வந்தாச்சு. டயர்டாக இருக்குது. இதெல்லாம் நாளைக்கு எடுத்து வைப்போம், அப்படியே கிடக்கட்டும். நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், மொதல் தூங்கணும், தூக்கம் இல்லாமல் ஒரு மாதிரி இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். கோவிலுக்கு போன வீடியோ ஒன்று ஒன்றா வரும், கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.